வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் பதிவிடப்படக்கூடிய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமான முக்கியமான ஒரு பதிவு. அதாவது சாதுர்மாஸ்ய விரதம், இதனுடைய விளக்கத்தை பற்றி பிராமணர்கள் என்ன செய்ய வேண்டும், பிராமணர் அல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. ஆகவே அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக இந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் இந்த சாதுர்மாசி விரத நாட்களாக இருக்கக்கூடியவற்றை அனைத்து நாட்களிலும் கடைபிடித்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் ஆடி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழ வியாழக்கிழமை அன்றைய தினம் சாதுர்மாசிய விரதமானது ஆரம்பமாகிறது. இந்த சாதுர்மாசிய விரதம்னா என்ன, அதை முதல்ல பார்க்கணும். அதாவது ரிஷிகள், முனிவர்கள் மற்றும் துறவிகள், துறவிகள்னாக்கா சன்னியாசிகள், இவா எல்லாரும் இந்த தேதியில் எந்த இடத்துல இருக்காளோ அந்த இடத்துலையே அவ தங்கிடணும். இதை தான் வேத தர்மசாஸ்திரம் சொல்கிறது.
அப்படி இல்லை வெளியூர் போனவாளாக இருந்தாள்னாக்க அவளுடைய மடத்துக்கு அவள் வந்துடணும் சன்னியாசிகள். அப்படி வர முடியாத சூழ்நிலையாக இருந்தால் அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கேயே தங்கிவிட வேண்டியது. என்னிலேருந்து எது வரைக்கும் இந்த Chadurmaasya Viradam, அதாவது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வரை உள்ள இந்த தொண்ணூறு நாட்கள் அவள் அங்கேயே தங்கிடணும். இதை தங்கிறதுனால பிராமண வைதிகள்லாம் என்ன பண்ணணும்? அவளும் வெளியூர் பிரயா பிரயாணம் போகக்கூடாது. நான் சொல்லுவது அனைத்துமே தங்களுக்கு அடியேன் சொல்லுவது அனைத்து விஷயங்களுமே இன்றைய தினம் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மையான விஷயத்தைத்தான் சொல்கின்றேன். வைதிக பிராமணாலும் இந்த தொண்ணூறு நாளைக்கு வெளியூர் பிரயாணம் இருக்கக்கூடாது. வெளியூர் பிரயாணம்னா என்ன? இப்போ தமிழ் தமிழகம் இருக்குது, அது அந்த மாநிலம், அதுக்குள்ளே எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் அங்கேருந்து புதுச்சேரிக்கோ இல்லை கர்நாடகாவுக்கோ ஆந்திராவுக்கோ டெல்லிக்கோ கல்கத்தாவுக்கோ போகக்கூடாது. வெளிமாநிலங்களுக்கே போகக்கூடாது. என்ன பண்ணணும் வைதிகாள்? அவள் எல்லோரும் என்ன பண்ணுவா? ரிஷிகள், முனிவர்கள், சன்னியாசிகள் இவாள்லாம் உட்கார்ந்து லோகக்ஷேமத்திற்காக உட்கார்ந்து ஜபம் பண்ணுவா. பிராமணர்கள் என்ன செய்ய வேண்டும்? பிராமணர்களும் ஜபம் செய்ய வேண்டும். வைதிகள் இந்த மூணு மாதம் மட்டும்தான் இந்த தொண்ணூறு நாட்களுக்கு வேதம் சொல்லிக் கொடுக்கும் ஆச்சாரியர் வைதிகர் பசங்களுக்கு லீவு விட்டுறணும். அவள் வந்து அதை சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஏன் இந்த சாதுர்மாசி விரதத்தில் சொல்லிக் கொடுக்கக்கூடாது? இதையும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஏன்னா லோகக்ஷேமத்திற்காக மட்டும்தான் தாங்கள் கற்றுக்கொண்ட அனைத்து வேத மந்திரங்களையும் இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் சொல்லி முடிக்க வேண்டும், தாங்களே சொல்லி முடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டமானது இருக்குது. அதனால் அவன் என்ன பண்ணோன்னாக்கா, அந்த ஆச்சாரியர் வந்து தனக்கு தெரிந்த வேத மந்திரங்கள், நிறைய காயத்ரி ஜபங்கள் இதெல்லாம் உட்காந்துட்டு அவள் பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த தொண்ணூறு நாளைக்கு யார் யாரெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காளோ அது லோகக்ஷேமத்துக்காக போகிறது. லோகக்ஷேமமாக இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பா. இதை பிராமணர்கள் வந்து அவசியம் கடைபிடிக்கணும்னு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதாவது வைதிகால் வைதிகாலை இல்லாமல் இருக்கக்கூடிய பிராமணர்கள் என்ன பண்ணலாம்? அவள் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது கஷ்டம் கஷ்டங்கள் இருந்ததுன்னா அந்த மாதிரி உங்கள் ஆற்று வாத்தியார்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் இருக்குது, கொஞ்சம் இந்த சாதுர்மாசி விரதத்தில் நீங்கள் ஜபம் பண்ணும்பொழுது எங்கள் ஆற்று நட்சத்திரம் இதெல்லாம் சேர்த்துட்டு எங்களுக்கும் சேர்த்து பண்ணுங்க ஜபம் அப்படின்னு சொல்லி உங்களால் முடிஞ்சதை அவளுக்கு சம்பாவனை கொடுக்கலாம். சம்பாவனைனாக்கா காணிக்கை கொடுத்து அந்த ஆச்சாரியரை திருப்திப்படுத்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, பிராமணர்கள் அல்லாதவர்கள் என்ன பண்ணாது, பிராமணர்களுக்கும் சரி பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கும் சரி எல்லாருக்குமே ஒன்று தான். அதாவது பிராமணர் அல்லாதவர்கள் இந்த சாதுர்மாசி விரதம் ஆரம்ப நாளிலிருந்து தொண்ணூறு நாட்கள் வரை, ஏற்கனவே முதல்ல உங்களுக்கு நான் எண்ணிலேருந்து ஆரம்பித்து என்றைக்கு முடியறதுன்னு சொல்லியிருக்கேன், அது வரைக்கும் அந்த நாள் வரையில் பிராமணர்கள் வெங்காயம் பூண்டு இவைகளை சேர்க்காமல் சாப்பிட வேண்டும். பிராமணர்கள் அல்லாதவர்கள் தங்களது குடும்பத்தில் ஏதேனும் கஷ்டங்கள் இருந்து நவக்கிரக தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் ஜனன காலத்தில் அந்த வைதிகர் வேதம் படித்த அந்த அந்தணரை பிராமணனை போய் பார்த்து, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி போகாமல் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கிறவாளோட நட்சத்திரமெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன், இந்தாங்கோ எழுதின்னு வந்திருக்கேன், ஏதோ என்னால் முடிஞ்ச சம்பாவனை காணிக்கை இந்தாங்கோ, இந்த தொண்ணூறு நாள் நீங்கள் ஜபம் பண்ணும்போது இதெல்லாம் சேர்த்துண்டு பண்ணுங்கோ அப்படின்னு அவர்கிட்டக்க நீங்கள் போய் சொல்லி வெத்தலை பாக்கு பழமெல்லாம் வச்சு அவருக்கு சம்பாவனையும் வச்சு கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும்.
அவர் ஜபம் பண்ணுறதை அதை சேர்த்துட்டு அவர் ஜபம் பண்ணாருனாக்கா உங்களுக்கு நேரடியாக அது வந்து தாராளமாக அதை நீங்கள் வந்து கூடிய விரைவில் அனுபவி அனுபவிப்பீங்க. அப்போ அனுபவிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பிராமணர்கள் அல்லாதவர்கள், அது சத்திரியராக இருக்கட்டும், வைசியராக இருக்கட்டும், சூத்திரனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த வர்ணக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த தொண்ணூறு நாட்களும் புலால் உண்ணக்கூடாது. வெங்காயம் பூண்டு இவைகளை சேர்த்து சமைத்து உண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் கொண்டு போய் வாத்தியார்கிட்ட கொண்டு போய் கொடுத்து உங்கள் குடும்பத்தை வந்து க்ஷமமாக வைக்கணும்னு சொல்கிறேன்னா, அவர் அங்கே செய்யும் பொழுது உங்களுக்கு அதனுடைய பலன் உங்களுக்கும் வரணும். அந்த பலன் வரத்துக்காக தான் நீங்களும் அந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிற மாதிரி அர்த்தமாகுது. உங்களுக்காக அந்த பிராமணன் வந்து செய்கிறார். லோகக்ஷமத்திற்காக செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான் இந்த Chadurmaasya Viradam. சில பேர்லாம் ரொம்பவும் பயங்கரமான விரதத்தோடு இருப்பார், பேசவே மாட்டான். யார் எது கொண்டு போய் கொடுத்தாலும் சைகையோடு சரி. தொண்ணூறு நாட்களும் அவ்வளவு மௌன விரதத்தோடு இருப்பாள். ஆக இந்த பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த சாதுர்மாசிய விரத இந்த விஷயங்களை முழுவதுமாக ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் இந்த தொண்ணூறு நாட்களும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே, எனது அன்பு இதயங்கள் அனைவருமே மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.